வணக்கம், வாழ்க வளமுடன். ஜப்பானியர்கள் யாரையாவது உத்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஆஹ் அவங்க யாராவது விஷ் பண்ணுறதுங்கிறது போது நம்ம கையெடுத்து கும்பிட்றோம், சில பேர் நெத்தியில் சல்யூட் அடிக்கிற மாதிரி செய்கிறோம், இன்னும் சில பேர் தலையாட்டிட்டு போகிறோம். அப்படிலாம் இல்லாமல் இந்த ஜப்பானியர்கள் மட்டும் எவ்வளோ பெரிய வளர்ச்சியை கண்டிருந்தாலும் குனிந்து வணங்கும் பழக்கம் இன்றும் அவங்கள்ட்ட இருக்குது. அதை பற்றி கொஞ்சம் யோசித்து பார்த்தோம்னா அவங்களோட அந்த செய்கைகளுக்கான அர்த்தங்கள் நம்ம நாடு போலயே, இந்தியர்கள் போலயே பழங்கால சம்பிரதாயங்களை கைவிடாத நாடு ஜப்பான். நாம் கரம் குவித்து வணங்குகிறோம், ஜப்பானியர்கள் குனிந்து வளைந்து வணங்குகிறார்கள். எவ்வளவு குனிவது என்பது முக்கியம். தெரிந்தவர்கள், நண்பர்கள் எங்காவது சந்தித்தால் பதினைந்து டிகிரி குனிந்து வணங்கினால் போதும். நீங்கள் கடை முதலாளியாக இருந்து கஸ்டமர் வந்தால் முப்பது டிகிரி குனிய வேண்டும். விற்பனை முடிந்த பிறகு, வெற்றிகரமாக பிஸ்னஸ் டீல் நடந்த பிறகும் நாற்பத்தைந்து டிகிரி ஒரேடியாக வளைந்து கும்பிட வேண்டும். அது மாதிரி கை கூப்பிட்றதுலேயும் நம்ம கையெடுத்து கும்பிட்றதுலேயும் நம்மளுக்கு பல வித்தியாசங்கள் இருக்கு இல்லையா? தலைக்கு மேலே எடுத்து கும்பிடு போடுறது, ம மூஞ்சிக்கு நேராக கும்பிடு போடுறது அப்படின்னு இருக்கிற மாதிரி அவங்களோட குனிந்து வணங்கும் அந்த ஒவ்வொரு ஆக்ஷனுக்கும் அவங்க கொடுக்குற மரியாதையில் அந்த வித்தியாசத்தை உணர்த்துறாங்கங்கிறது பாரம்பரியமாக ஜப்பானியர்கள் செய்யும் ஒரு அஹ், அருமையான பாரம்பரியம் தவறாமல் இருக்கும் ஒரு மரியாதை செலுத்தும் விதம். வாழ்க வளமுடன். இப்படி நம்ம புதிதாக தெரிந்து கொண்ட விஷயங்களை மற்றவர்களுக்கு சொல்லி செல்வோம்.